அனைவருக்கும் மாலை வணக்கம். தங்கம் வாங்க சரியான நேரம் இதுதான். இன்றைய தங்கம் விலை நிலவரம் என்ன தெரியுமா? சென்னையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ளலாம். டிசம்பர் மாதம் தொடங்கியது முதல் தங்கம் விலை ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. கடந்த மூன்று நாட்களாக தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கடந்த திங்கட்கிழமை சவரனுக்கு ரூபாய் நூற்றி இருபது, செவ்வாய்க்கிழமை அறுநூறு ரூபாயும் உயர்ந்திருந்தது. கடந்த மூன்று நாட்களில் மட்டும் தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. நேற்று பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ரூபாய் எண்பது அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தைந்துக்கும் ஒரு சவரன் ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பதுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று பனிரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தங்கம் விலை எந்தவித மாற்றமுமின்றி விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் சென்னையில் இன்று பதினெட்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்தி பதினைந்துக்கும் ஒரு சவரன் தங்கம் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் ரூபாய் ஒன்று உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் நூற்றி நாலுக்கும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் ஒரு லட்சத்தி நாலாயிரத்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.